இருக்கிறாங்க. யாரு பிசினஸ் ஓனர்? இங்கேயும் பிசினஸ் பத்தி பேசணும். ஒரு ஹாஸ்பிட்டலு, ஒரு டீ கடை, ஒரு மளிகை கடை, ஒரு மெக்கானிக் ஷாப்பு, ஒரு ரெஸ்டாரண்ட். இங்கேயும் பிசினஸ் பத்தி பேசுறோம் செல்ஃப் எம்ப்ளாயில. இங்கேயும் பிசினஸ் ஓனரை பத்தி பேசுறோம். இந்த பிசினஸ் ஓனர் யாருன்னு பாத்தீங்கன்னா, அவரு வேலை செய்யறவர் இல்ல, அவருக்காக பல பேரை நியமித்து அவர் ஒரு சிஸ்டத்தை உருவாக்கி அந்த சிஸ்டத்தை தனக்காக வேலை செய்ய வைக்கக்கூடியவர். உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, போத்தீஸ் இருக்கு, கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? சென்னை சில்க்ஸ் இருக்கு, கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? இங்க இருந்து சென்னை போகும்போது ரைட் சைடுல ஒரு பெரிய கார் கம்பெனி இருக்கும், ஃபோர்டுன்னு, கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? அந்த கம்பெனியோட ஓனரு அந்த ஃபோர்டு கம்பெனி ஃபேக்டரிக்கு டெய்லி காலையில வந்து ஷட்டரை மேல தூக்கி சூடம் காமிச்சு உள்ள எல்லாத்தையும் போய் அட்டண்டன்ஸ் எடுத்து திரும்ப நைட்டு ஷட்டரை இழுத்து மூடி ஒரு பூசணிக்காயை உடைச்சிட்டு வீட்டுல போய் குளிச்சுட்டு டிஃபன் சாப்பிட்டு படுத்துக்குவார். அப்படிதானே? ஹலோ, அவர் என்ன ஊர்ல இருப்பாரு? அமெரிக்கால இருக்கிறாரு. இங்க வேலை நடந்துகிட்டே இருக்கு. முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் வேலை நடக்குது, இருபத்தி நாலு மணி நேரமும் வேலை நடக்குது. Yes or no? அவர் வருஷத்துல ஒரு நாள் தான் இங்க வராரு. Yes or no? ஆனா இங்க இருந்து அவருக்கு கோடான கோடி கணக்கான பணம் அங்கே கப்பல்ல போகுது. Yes or no? இது பேர் தான் பிசினஸ். யாரு சிஸ்டத்தை உருவாக்கி அந்த சிஸ்டத்துல நிறைய பேரை உட்புகுத்தி அவங்கள தனக்காக வேலை செய்ய வச்சு அதன் மூலியமா அவங்களுக்கு ஒரு வருமானத்தை உருவாக்கி தந்து அதன் மூலியமாக தானும் ஒரு லாபத்தை எடுத்துக்கிட்டு தன் மூலியமாக பல பேரை உருவாக்கி தன் மூலியமாக பல பேரை ஈடுபடுத்தி தன்னால சாதிக்க முடியாத பல்லாயிரக்கணக்கான மணி நேரம் வேலையை செஞ்சு முடிக்கிறாரோ அவரை தான் பிசினஸ் ஓனர்னு சொல்றோம். Yes or no? Ford மாதிரியான ஒரு நிறுவனத்தை உருவாக்கணும். நான் வேலை செய்யலனாலும் அந்த வேலை நடக்கணும். கரெக்டா இல்லைங்களா? இதுதான் பிசினஸ் ஓனர். நாலாவது இன்னும் ரொம்ப ஈஸியான விஷயம் என்னங்க? பேர் என்னங்க? இன்வெஸ்டர். இன்வெஸ்டர்னா என்ன? அவர் போய் என்ன பண்ண மாட்டாரு, இந்த லொங்குடி லொங்குடி வேலையெல்லாம் பண்ண மாட்டாரு. ஒரு நல்ல நிறுவனத்துல தன்ட்ட இருக்கிற பணத்தை இன்வெஸ்ட் பண்ணிடுவார். இவரு ஏதாவது ஒரு பீச்ல உக்காந்துகிட்டு அப்படின்னு கால் மேல கால் போட்டு இளநியை குடிச்சிட்டு உட்கார்ந்து இருப்பாரு. இவர் போட்ட பணம் அவருக்காக அங்க வேலை செஞ்சுட்டு இருக்கும். Yes or no? Hello. அப்படின்னா அவ்வளவு பணம் நம்மள்ட்ட நம்மள்ட்ட இருக்கா? ஹலோ, அவ்வளவு பணம் நம்மள்ட்ட இல்ல. அப்ப அந்த இடத்துக்கு நம்மளால போக முடியுமா? போக முடியாது. Yes or no? இப்ப மேல பிசினஸ் ஓனர் ஒரு மிகப்பெரிய போர்டு மாதிரியான ஒரு நிறுவனத்தை உருவாக்கணும். அப்படின்னா என்னென்னலாம் தேவை? வெறும் பணம் மட்டும்தான் தேவையா? என்னென்னலாம் தேவை? பணம் தேவை, எம்ப்ளாயி தேவை, வேற என்ன தேவை? பிசினஸ் ஸ்கில் தேவை. Yes or no? நிறைய விஷயங்கள் தேவை. இதெல்லாம் இருந்தாலும் வெற்றி பெறுவோம்ன்ற உத்தரவாதம் இல்ல. உலகத்துல தொண்ணூத்தஞ்சு சதவீத மக்கள் லெப்ட் சைடுல இருக்கிறாங்க, அஞ்சு சதவீத மக்கள் ரைட் சைடுல இருக்கிறாங்க. உலகத்துல இருக்கிற ஒட்டுமொத்த பணத்துல தொண்ணூத்தஞ்சு சதவீதம் பணம் அஞ்சு சதவீதம் மக்களால என்ஜாய் பண்ணப்படுது. உலகத்துல நூறு பேர் இருக்கிறாங்க. உலகத்துல நூறு ரூபாய் இருக்குன்னா இந்த நூறு பேர்ல தொண்ணூத்தஞ்சு பேரு அஞ்சு ரூபா பணத்தை பிச்சுக்கிறாங்க. அஞ்சு பேரு தொண்ணூத்தஞ்சு ரூபா தொண்ணூத்தஞ்சு ரூபா பணத்தை என்ன பண்றாங்க? அனுபவிக்கிறாங்க. அஞ்சு பேரு தொண்ணூத்தஞ்சு ரூபா பணத்தை அனுபவிக்கிறதுக்கும் தொண்ணூத்தஞ்சு பேரு அஞ்சு ரூபா பணத்தை பிச்சுக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குங்களா இல்லைங்களா? ஹலோ, தொண்ணூத்தஞ்சு சதவீதம் பேரு அஞ்சு ரூபா சதவீதம் அஞ்சு ரூபா பணத்தை பிச்சுக்கும் போது அங்க என்ன நடக்கும்? என்ன நடக்கும்? என்ன மாதிரி சண்டை நடக்கும்? என்னமா சண்டை நடக்கும்? வெட்டு குத்து நடக்குமா? உங்களுக்கு எல்லாம் புரிகிற மாதிரி ஒரு விஷயத்தை நான் சொல்லட்டுமா? நீங்களாம் கோச்சிக்க கூடாது. Yes or no? இந்த கல்யாண வீடு இருக்குல்ல, பந்தி எல்லாம் முடிஞ்ச பிறகு அந்த இலையெல்லாம் எடுத்துட்டு வந்து வெளியில போடுவாங்க. அங்க போட்டோன்னா என்ன நடக்கும்? எனக்கு நாயெல்லாம் வந்து அங்க எப்படி சாப்பிடுவோம்? வெள்ளை நாயி கருப்பு நாயிட்ட இங்க ஒரு அரை வடை இருக்கு, நீ இதை எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லுவோம். அந்த கருப்பு நாய் இங்க ஒரு எலும்பு பீஸ் இருக்கு, அதை நீ எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லும். அப்படிதானே? என்னங்க பண்ணும்?
Yes or no? Yes or no? நம்ம வாழ்க்கை இன்னைக்கு இவ்வளவு பிரச்சனையா, இவ்வளவு போராட்டமா, இவ்வளவு போர்க்களமா இருக்கிறதுக்கு காரணம் நம்ம தொண்ணூத்தஞ்சு சதவீதம் மக்கள் இடத்துல இருக்கிறோம், அஞ்சு சதவீதம் பணத்தை பிரிச்சுக்கிட்டு இருக்கிறோம். புரியுதா இல்லைங்களா? Yes or no? அப்ப நம்ம என்ன பண்ணணும்? அஞ்சு சதவீதம் இடத்துக்குள்ள போயிடணும், தொண்ணூத்தஞ்சு சதவீதம் பணத்தை பிரிச்சுக்கிற இடத்துல இருக்கணும். Yes or no? Yes or no? அப்ப அஞ்சு சதவீதம் மக்கள் தொண்ணூத்தஞ்சு சதவீதம் பணத்தை பிரிச்சுக்கிற இடத்துக்கு போகணும்னா ஒரு வியாபாரம், ஒரு பிசினஸ் ஓனராக இருக்கணும். Yes or no? ஆனா நம்மளால பிசினஸ் ஓனரா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? டேய், நானும் வந்ததுல இருந்து பாத்துட்டு இருக்கிறேன், ஆசையை காமிச்சு விட்டுறேன், ஆனா வாய்ப்பே இல்லைன்ற. என்னதான்டா நான் பண்றது? Yes or no? முயற்சி இருந்தா முடியுமா? முடிஞ்சிருமா? கண்டிப்பா முடிஞ்சிருமா? எத்தனை பேரால முடிஞ்சிருக்கு? எத்தனை பேரால முடிஞ்சிருக்கு சொல்லுங்க? ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லட்டுமா? தப்பா எடுத்துக்காதீங்க. ரத்தன் டாடா எல்லாருக்கும் தெரியுமா? ரத்தன் டாடா தெரியுமா? டாடா நிறுவனத்துடைய தலைவர். அவரே அவருடைய பேட்டியில சொல்றாரு, நான் பத்து நிறுவனத்தை தொடங்கினேன்னா அதுல ஏழு நிறுவனம் எனக்கு படுதோல்வி. எத்தனை நிறுவனம்? ஏழு நிறுவனம் எனக்கு படுதோல்வி, மூணு நிறுவனம் தான் எனக்கு வெற்றியை தருது. இந்த பத்து நிறுவனத்துடைய படுதோல்விய இந்த மூணு நிறுவனத்திலிருந்து வரக்கூடிய லாபத்தை வச்சு நான் என்ன பண்ணிக்கிறேன், சமாளிச்சுக்கிறேன்னு சொல்றார். ரத்தன் டாட்டாக்கே அதுதான் நிலைமைன்னா, நம்ம ஒரு வியாபாரத்தை தொடங்கி அதுல பல கோடி ரூபா பணத்தை போட்டு அதுல வெற்றி வரலன்னா நம்மளால ஏந்திச்சு கூட என்ன பண்ண முடியாது, நிக்க முடியாது. அப்ப என்னதாண்டா பண்றது, சும்மா உக்காந்துருக்கலாமா அப்படின்னா, my dear friends, இருபத்தெட்டாம் தேதி ஏப்ரல் மாசம் காலையில பத்து மணிக்கு இங்க வந்து உக்காந்துருக்கிறீங்கல்ல, உங்க வாழ்க்கையில தெரிஞ்சோ தெரியாமலையோ, புரிஞ்சோ புரியாமலையோ, உணர்ந்தோ உணராமலையோ நீங்க எடுத்த மிக சரியான முடிவு இந்த இடத்துல வந்து உட்கார்ந்து இருக்கிற முடிவு. அதை விட மிகச்சரியான முடிவு வெஸ்டீஜ் என்ற ஒரு வியாபாரத்துல இணைந்து இந்த வியாபாரத்தை செய்யணும்னு முடிவு எடுத்தீங்கல்ல, அந்த முடிவு உங்க வாழ்க்கையிலேயே ஆகச் சிறந்த ஒரு முடிவாக இருக்கும்.
எப்படா சொல்ற அப்படின்னா, இந்த வியாபாரம் இருபது வருடங்கள்ல ஐயாயிரம் ஆறாயிரம் லட்சாதிபதிகளை கோடீஸ்வரர்களை உருவாக்கின ஒரே வியாபாரம் இந்தியால. இருபது வருஷங்கள்ல ஆறாயிரம் லட்சாதிபதிகள் கோடீஸ்வரர்களை உருவாக்கி இருக்கு. இன்னைக்கு வெஸ்டீஜ்ல ஒரு மாசத்துல, ஒரே மாசத்துல மாதா மாதம் ஒன்றரை கோடி ரூபாய் வரையும் சம்பாதிக்கிறவங்க உருவாக்கி இருக்கிறாங்க. மிஸ்டர் சித்தார்த் சிங் மாசம் ஒன்றரை கோடி ரூபாய் சம்பாதிக்கிறார். அவர் டெல்லியில இருக்கிறார். டெல்லி எங்கேயோ இருக்கு. எஸ் ஆர் நோங்க? நம்ம எல்லாம் பார்த்து பழகி பழக்கப்பட்டு கை கொடுத்து நம்மளுடைய ரத்தமா நம்மளுடைய சொந்தமா நினைக்கக்கூடிய ஒரு நபர் சென்னையில இருக்கிறாரு. மிஸ்டர் ஆர் எஸ் ராஜன் மாதா மாதம் இன்னைக்கு கால் கோடி ரூபாய்க்கு மேல சம்பாதிக்கிறார். இந்த வியாபாரத்துல கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு பதினாலு வருஷத்துக்கு முன்னாடி இணைஞ்சார். இன்னைக்கு இங்க உங்களோட பழகக்கூடிய நபர்கள், இதே ஊரை சார்ந்த நபர்கள், Mister Siddheeswaran, Mister Saravanan, Mister there are lot of people, ரைட்டுங்களா? There are lot of people இங்க இருக்கிறாங்க, ரைட்டுங்களா? அவங்க எல்லாம் மாதா மாதம் ரெண்டு லட்சம், ரெண்டரை லட்சம், ஒன்னு லட்சம், ஒன்றரை லட்சம் மாசா மாசம் சம்பாதிக்கிறவங்க இங்க ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க. இந்த இடத்துக்குள்ளேயே இந்த இடத்துக்குள்ளேயே மாசம் ஒரு லட்சம் ரூபாய்க்கு மேல சம்பாதிக்கிறவங்க கிட்டத்தட்ட எட்டுல இருந்து பத்து பேருக்கு மேல இருக்கிறாங்க. ஒரு லட்சம் ரூபாய்க்கு மேல சம்பாதிக்கிறவங்களை கணக்கு எடுத்தீங்கன்னா மிஸ்டர் மதிவாணன் இருக்கிறாரு, மிஸ்டர் கருணாநிதி இருக்கிறாரு, மிஸ்டர் இக்பால் இருக்கிறாரு, மிஸ்டர் சக்திவேல் இருக்கிறாரு, கரெக்டுங்களா? செந்தில் இருக்கிறாரு. There are lot of people, there are lot of people. லைனா லிஸ்ட் சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த மாதிரியான நபர்கள் இங்க மாதா மாதம் ஒரு லட்சத்துக்கு மேல சம்பாதிக்கிறவங்கள அவ்வளவு பேர் இருக்கிறாங்க. இந்த வியாபாரத்துல கடந்த பதினான்கு வருடத்துல ஒவ்வொரு மாதமும் சராசரியாக ஆறு லட்சங்களுக்கு மேல சம்பாதிக்கிறேன். நான் உங்களோட நான் பேசிட்டு இருக்கேன். இப்ப நீங்க எல்லாம் எப்படி உட்கார்ந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறீங்களோ, இதே மாதிரி வேடிக்கை பார்த்த கூட்டம் தான் இந்த வியாபாரத்துல இணைந்து இன்னைக்கு எல்லாம் சம்பாரிச்சிட்டு இருக்கிறவங்க இங்க இருக்கிறாங்க அப்படின்றத கொஞ்சம் ஆழமா சிந்திச்சு இதை நம்மளும் சேர்ந்து செயல்படணும், உழைக்கணும். இந்த வார்த்தையை ரொம்ப அழுத்தி சொல்றேன். கூரையை பிச்சுக்கிட்டு பணம் கொட்டும், சும்மா உக்காந்து இருந்தா பணம் கொட்டும்னு யாராவது சொன்னாங்கன்னா நம்பாதீங்க.
உழைக்கணும் அப்படின்ற எண்ணம் இருந்தா, உழைக்க தயாரா இருந்தா எங்களோட இங்க இருக்கக்கூடிய வெற்றியாளர்களோட கை கோருங்க. நம்ம எல்லாம் ஒன்றாக இணையலாம், ஒன்றாக உழைக்கலாம், ஒன்றாக வாழ்க்கையில வெற்றி பெறலாம். எல்லோரும் சேர்ந்து இந்த நாட்டை உயர்த்தலாம்.